Yamaha Z R one twenty five ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வண்டி, செகண்ட் ஹேண்ட் வண்டிங்க. என்ன விலைக்கு நீங்கள் வாங்கலாம்? வண்டி அவுட்லுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அவுட்லுக்கு, இன்ஜினு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வண்டி அவுட்லுக்கெல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்கும். சில பேர் ரஃப் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க வண்டி வந்து ஒரு ம வண்டி கண்டம் பண்ணுற மாதிரி கூட பண்ணிவிடுவாங்க. அதாவது ப ஒரு பத்து வருஷம் வண்டி கூட நல்லா வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து மூணு நாலு மாதத்து வண்டியை வண்டி கண்டம் பண்ணிவிடுவாங்க. அதனால் வந்து வண்டி நல்லா அவுட் சீ சீல்டு எல்லாமே நல்லா இருக்கா பார்த்துங்க. எதாவது உடஞ்சிருக்கா பாருங்கள். வண்டி எல்லாம் டயர்லாம் எல்லாம் எப்படின்னு பாருங்கள். டயர்லாம் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் சில பேர் ரொம்ப கிலோமீட்டர்லாம் அதிகமாக ஓடினாங்கன்னா டயர்லாம் தேயறதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லாமே நல்லா பக்காவாக இருக்கா பார்த்துங்க. அப்படி பக்காவாக இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கு வண்டி வந்து செகண்ட் வண்டி நீங்கள் என்ன விலைக்கு வாங்கலான்னா ஒரு எழுபதாயிரத்துலேருந்து எழுபத்தி அஞ்சாயிரம்குள்ளே வண்டி வாங்கலாங்க. வண்டியில் ஏதாவது ஸ்மோக்கில் எதாவது இருக்கா பாருங்கள். ஏன்னா சில பேர் வண்டி இன்ஜின்லாம் ஆயில் இல்லாமல் கூட ஓட்டுவாங்க. அதனால் வந்து ஸ்மோக் இருக்கா பார்த்துங்க. எல்லாமே பக்காவாக இருந்தால் அந்த ரேட்டு வாங்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.